கோயிலில் இருக்கிற சிவபெருமானுக்கு நம்ம கையாலே அபிஷேகம் பண்ணும்போது நம்மளுக்கு கிடைக்கிற ஆனந்தத்துக்கு அளவே இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு குடிப்பனை தான் எனக்கு இப்போ கிடைச்சிருக்கு இந்த கோயிலில். இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னால் எப்படி வரலான்றதை சொல்கிறேன் பாருங்கள். இந்த கோயில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சேலத்துலேருந்து ஒரு 11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. சேலம் டு விழுப்புரம் பைபாஸ் வழியாக வந்தீங்கன்னு சொன்னால் உள்ளே ஒரு 5 கிலோமீட்டர் வந்து நீங்கள் போக வேண்டியிருக்கும். ரோடெலாம் நல்லாவே இருக்குது. இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து பஸ்ஸில் கூட வரலாம். சேலம் பஸ் ஸ்டாப்லேருந்து மினி பஸ் நிறைய வருது, கவர்மெண்ட் பஸ்ஸும் வருதுங்க. அது வழியாகவும் வந்து இந்த இறைவனை வந்து தரிசிச்சுட்டு போகலாங்க. இங்கே இருக்கிற இறைவனை தரிசிச்சிங்க அப்படின்னு சொன்னாக்கா அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா தொழிலில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா மிகப்பெரிய அழகான ஒரு ஏரியாவில் தான் இந்த கோயில் இருக்குங்க. எடுத்த உடனே நம்ம பார்க்குறது தான் பெரிய நந்தி சிலைங்க. பெரிய நந்தி கோயில் அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் இங்கே வந்து வழிகாட்டிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய நந்தி, உலகிலேயே பெரிய நந்தி இங்கே தாங்க இருக்குது. இந்த நந்திக்குள்ளேயும் வந்து சிவபெருமானும் சிவலிங்கமும் இருக்குங்க. இங்கே இருக்கிற சிவலிங்கத்துக்கும் நம்ம கையாலேயே வந்து அபிஷேகம் பண்ண முடியுங்க. அதுவும் பன்னீர் அபிஷேகம் அதையும் பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த கோயிலுக்கு உள்ளே வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் பார்க்குறதா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த குபேரலிங்கங்க. இது மேலே நம்மளால் முடிஞ்ச காணிக்கையை வச்சுட்டு அங்கே இருக்கிற தண்ணியை எடுத்து அபிஷேகம் பண்ணலாங்க. இதுவே மிகப்பெரிய குடுப்பனை தான். ஆனால் இது பத்தாது அப்படின்னு பார்த்து உள்ளே போனீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய லிங்கத்தோடு நம்ம தரிசிக்கிற வாய்ப்பு கிடைக்குதுங்க. இந்த நந்திக்கு நேராக மிகப்பெரிய லிங்கம் இருக்குது. அதையும் தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நந்திக்குள்ளே போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னாக்கா அதுக்கு ஒரு 50 ருபீஸ் வந்து கட்டணமாக சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நந்திக்குள்ளே இருக்கிற சிவலிங்கத்துக்கு நம்ம பன்னீர் அபிஷேகம் பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு 50 ரூபாய் தனியாக கட்டணம் வசூலிக்கிறாங்க. அந்த மாதிரி 50 ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா பன்னீர் குடம் கொடுக்குறாங்க. அங்கே உள்ளே போயிட்டு நம்ம இருக்கிற சிவனுக்கும் அபிஷேகம் பண்ணிட்டு வரலாங்க. இதெல்லாம் பண்ணுறது மூலிமா நம்ம கஷ்டங்கள்லாம் விலகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் அந்த குடுப்பனையை வந்து பெற்றுட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எனக்கும் அந்த பன்னீர் குடம்லாம் கொடுத்தாங்க. நாங்களும் வாங்கி அதை இறைவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிட்டு தான் வந்தோம். இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், இந்த மாதிரி ஒரு இது வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. எனக்கு வந்து ரொம்பவே திருப்தியாக இருந்தது. கண்ணுக்கு குளிர வந்து இந்த சாமியை நான் வந்து திரும்ப பார்த்த திருப்தி இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, வெளியே நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, நந்தி மிக பிரம்மாண்டமான நந்தி ரொம்பவே அழகாக இருந்தது. அதுக்குள்ளே இருந்த சிவனும் சிவபெருமான் உருவம் இருக்குது, அதுக்கப்புறம் சிவலிங்கமும் இருக்குங்க. அதையும் தரிசிக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. மற்ற டீட்டெயிலாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து போடுறேன்.
பாருங்கள், இதுதான் அந்த கோயில். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கோயில் டைம் வந்து ஆஸ் யூஷுவல் 5:30லேருந்து 8 மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. parking ஃபெசிலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். இந்த மாதிரி கோயில்கள் பற்றிய வீடியோக்கள் வந்து நான் என்னுடைய சேனலில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போடுவேங்க. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் போய் பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.